ஓகே, சரி. மாளவிகாக்கு ஒரு ஸ்பெஷலான டேலண்ட் இருக்கு அப்படிங்கறத வந்து நாங்க கேள்விப்பட்டோம். ஆமா.
இல்லையே.
ஆமா.
சாப்பிடுவேன் நல்லா.
அது ஒரு டேலண்டா? ஓகே, பட் அது
அது வரை ரொம்ப பெருசா இருந்துச்சு எனக்கு, இது வரைக்கும் இருக்கு.
I know. எதுவுமே ஆண் பாவம் பொல்லாதது படத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்த மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks for supporting our film. எனக்கு ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கலை அண்ணா கிட்ட தான் thanks சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இந்த படத்தில் இருக்க மாட்டேன். ஸோ அவருக்குன்னு இந்த கேரக்டருக்கு இது வேணும் அது வேணும் இருந்துச்சு. தமிழ் நல்லா பேசணும், அது மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் இருக்குது. எப்போவுமே நான் கொஞ்சம் யங்காக இருக்குது, அவரோட மெச்சூரிட்டி கிடையாதுன்னு சொல்லுவேன். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கேன். அதனால thank you so much அண்ணா. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவர் இல்லைன்னா நான் இல்லை. இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது I feel so lucky. And then the production, thank you so much. Then Rio, because I am working with him for the second time, such a nice co-star. நான் எப்போவுமே அவர்கிட்டயும் சொல்லுவேன், இன்டர்வியூஸ்லையும் சொல்லுவேன். இப்போ அவருக்கே தெரிஞ்சு போச்சு, அவரே சொல்லுவேன் நான் தான் உனக்கு அந்த நைஸ் கோஸ்டார்னு. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் பண்ணப்போ I was new to the industry. எனக்கு ரொம்ப ஆக்சுவலி நான் அவ்வளோ காட்ட மாட்டேன், இருந்தாலும் உள்ள நான் அப்படி இருந்துச்சு.
நர்வஸ்.
ஆமாம், புது லாங்குவேஜ்.
ஓகே.
ஆனால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு எல்லாரும் ஆக்சுவலி எல்லாரும் என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ண, அவர் ஸ்பெஷலி என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி இப்போவும் ஷூட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து கலை அண்ணா சொல்லி கொடுக்குற மாதிரி எனக்கு சொல்லி கொடுப்பேன். நார்மலாக அப்படி தேவையில்லை, அவருக்கு அவ வேலை பார்த்துட்டு போகலாம். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிட்டு இருப்பாரு. ஈவன் டப்க்கு கூட என்ன நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. So I would like to thank you.
You gave, நீங்க தான் டப்பிங் பண்ணிருக்கீங்களா படத்துல?
ஆமாம், அவருக்கு நான் தான் பண்ணணும்னு சொல்லி பண்ண வச்சேன்னு.
ஓ, that's nice. Okay.
So I would like to thank him. Then like him, I am working with two other people for the second time, Varun and Sidhu Anna. ஜோலியும் அவங்க கூட தான் ஒர்க் பண்ணேன். Specially Sidhu Anna is like a family to me. எனக்கு கரியர்லேயே பெஸ்ட் பாட்டு கொடுத்தது அவங்க தான்.
ம் ம்
So I am like always grateful to you. ஏன்னா இப்போவுமே என்ன எல்லா இடத்துலையும் உருகி உருகின்னு சொல்லி தான், உருகி உருகி இருக்கிற பொண்ணுன்னு சொல்லி. ஸோ அப்படி எனக்கு ரெக்கக்னைசேஷன் கொடுத்ததே அவங்க தான். ஸோ thank you அண்ணா. அப்புறம் எனக்கு ஆக்சுவலி தெரியல யாராச்சும் மிஸ் பண்ணி, மணி அண்ணா, அவரும் எனக்கு செட்டில் வந்து ப்ரொடியூசர் மாதிரி எல்லாம் காட்டல, எனக்கு வந்து ஃப்ரெண்டாக எப்போவாச்சும் வந்து பேசிட்டே போவேன். So thank you.
உங்களுக்காக வந்ததுல இருந்து அவரை விழுந்து விழுந்து கை தட்டிட்டு இருக்காரு ஒருத்தர், விக்கி விக்னேஷ்.
விக்கி அண்ணாக்கும் எனக்கு ஆக்சுவலி ஷூட் டைமில் நாங்கள் அவ்வளோ பேசல.
ஓகே.
நான் அவ்வளோ போய் பேச மாட்டேன், எங்களுக்கு அவ்வளோ சீன்ஸும் கிடையாது.
ம்
இப்போதான் ப்ரொமோஷன் டைமில் தான் நான் கொஞ்சம் பேசுகிறேன். அதுவும் அவர் என்ன ரொம்ப பேச வைக்கிறேன், அதனால நான் அவர் பக்கத்தில் அவ்வளோ போக மாட்டேன்.
பேச வைக்கிற.
Then actually Madhesh அண்ணா, அவளை நான் லாஸ்ட் வச்சிருக்கேன். மாதேஷ் அண்ணா, அவரை எப்பவுமே எல்லாரும் கலாய்ச்சிட்டே இருப்பேன். ஹீரோயினுக்கு மட்டும்தான் லைட் போடுவேன், ஹீரோயினை மட்டும்தான் அப்படி இப்படின்னு வைப்பேன்னு. ஹீரோ ஆக்சுவலி ரியோ எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன், எனக்கு வந்து இந்த சைட் லைட்டே இல்லை, நான் மேக்கப்பே போட வேணாம்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ஓகே,
ஸோ எனக்கு அவ்வளோ நல்லா லைட் போட்டு என்னை அழகாக காட்டியிருக்கேன். Thank you so much.
ரொம்ப ரசிச்சிருக்காரு மாதேஷ் ப்ரோ.
அவரு தான் எனக்கு ஆக்சுவலி ஃபோட்டோ ஷூட் டைம்ல நான் கொஞ்சம் மேக்கப் போட்டேன்.
Okay,
படத்துல போடல. என் மூஞ்சியை பார்த்து வந்து சொல்லிட்டேன். ஃபோட்டோ ஷூட்டில் நான் பார்த்தப்போ ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்குன்னு நினச்சேன், இப்போ நீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். நான் ஐயோ ஏன் இவர் இப்படி சொல்றேன்னு நினச்சேன்.
which is natural beauty, கரெக்டா? நீ எதுக்குமா மேக்கப் போடுற? நீ நேச்சுரலாவே அழகா தான் இருக்கே.
ஆனால் அவர் சொன்னது அப்படி இருந்துச்சு. So finally thank you everybody for coming here. I feel very happy to be a part of this film. Thank you.
Okay, super. இந்த படத்தோட டைட்டில் நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு தெரியும், because நம்ம உட்கார்ந்து பேசும்போதே பெண்கள் தான் பாவம்னு சொல்லிட்டு.
நான் அக்செப்ட் பண்ணுவேன்.
ஓகே,
ஆக்சுவலி ஆண் மட்டும் பாவம்னு நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
சொல்ல முடியாது.
ஆண் பாவம்னு ஓகே, பொண்ணுங்களும் பாவம் தான், அவ்வளோதான்.
ஓகே, கண்டிப்பாக உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆள்.
ஆக்சுவலி நான் சொல்ல சொல்ல லாஸ்டா போட்டேன், மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
எனக்கு படத்துல இருந்து என் லைஃப்ல ஆக்சுவலி கிடைச்ச very close friend of mine Meenakshi. She is a costume designer.
oh Yeah yeah yeah.
Actually she is like a sister to me. So yeah, அவ்வளோதான். Thank you.
இல்ல, நான் கேட்ட கேள்வி, அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆள்.
என்ன கேட்டேன்?
ஆண் பாவம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, ஆணும் பாவம் பெண்ணும் பெண் பாவம்.
ஆண் பாவம் யாருன்னு
ஆமா, உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆண் பர்சனலா இங்க இருக்கிற இவ்வளவு பேர்
அப்படின்னா இங்க இருக்கிறவங்க யாரும் பாவம் கிடையாது.
யாரு வேணா சொல்ல. சரி, ஓ யாருமே இல்ல.
இல்ல இங்க இருக்கிறவங்க சொல்லணும்னா நான் சித்து அண்ணாவை சொல்லுவேன், வேற யாருன்னு எனக்கு தெரியல.
ஓகே, பட் இது இல்லாம நீங்க உங்களோட லைஃப்ல நீங்க ஃபேஸ் பண்ண இல்ல உங்க அண்ணா தான்
என் அண்ணாவை சொல்லுவேன். அவ ஆக்சுவலி பாவம் கிடையாது, ஆனா ரொம்ப பாவமா நடிப்பேன்.
நடிப்பாரு.
ஆமா, ஸோ அவன் தான் நான் பார்த்ததுல ரொம்ப பாவம்.
ஓகே, சரி, மாளவிகாக்கு ஒரு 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 ஸ்பெஷலான டேலண்ட் இருக்கு அப்படிங்கறது வந்து நாங்க கேள்விப்பட்டோம். ஆமா ஆமா, அது ஒரு டேலண்டா?
இல்லையே, சாப்பிடுவேன் நல்லா.
ஓகே, பட் அதை தாண்டி வாவ், இந்த பொண்ணு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இவ்வளவு சூப்பரா ப்ளே பண்ணுதே,
இல்ல நான் பண்ணுவேன், நான் பார்த்தேன். நோ,
100% எங்களுக்காக please don't disappoint us.
Actually எனக்கு நான் ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு சுத்தமா தெரியல இப்போ.
It's okay, it's okay. நீங்க சும்மா பண்ணாலே நாங்க ரசிப்போம், நீங்க நடிச்சாலே நாங்க ரசிக்கும் போது இந்த விஷயம் எங்களுக்காக நீங்க ப்ளே பண்ண,
அப்ப நான் சும்மா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
நீங்க எஃபர்ட் போடாம பண்ணாலே நாங்க ரசிக்கும் போது இது சின்ன எஃபர்ட் போட்டா டெஃபினெட்லி பாருங்க, எனக்கு பேச கூட விடல. எங்களுக்காக சண்டமேளம் ப்ளே பண்ற நம்ம மாளவிகாக்கு நல்ல ஒரு கைத்தட்டல்கள் ப்ளீஸ்.
Okay, okay, okay. Okay, okay, ஒரே ஒரு செகண்ட். சண்டமேளம் வந்து பாத்தீங்கன்னா மாளவிகா ப்ளே பண்ணுவாங்க அப்படிங்கறது தான் வந்து ஸ்பெஷல் ஹிடன் டேலண்ட். இப்போ எங்களுக்காக.
சுத்தமா தெரியாது.
அது it's okay. நீங்க கொஞ்சம் சென்டர் வாங்க. Okay, ready, 3, 2.
எனக்கு தெரியும், நான் சும்மா ஸ்டார்டிங் மட்டும் போட்டு.
Okay, 3, 2 and 1. Okay, நன்றி. Thank you, thank you once again. நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாமே. மாளவிகா, thank you எங்களுக்காக. I know நாங்க டக்குன்னு கூப்பிட்டு இதை வந்து பண்ண வச்சோம் அப்படின்னு. நீங்க சாரி கட்டி இந்த ட்ரெஸ்ல.
அது வரை ரொம்ப பெருசா இருந்துச்சு எனக்கு, இது வரைக்கும் இருக்கு.
I know, எதுவுமே ப்ராப்பரான செட் இல்ல, பட் எங்களுக்காக நீங்க கேட்டோன்னு பண்ணது, it was so sweet of you. Thank you once again and we are looking